முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்தார்கள். நீங்கள்லாம் கூட கேட்கலாம், அது என்ன ஓரணியில் தமிழ்நாடு, நமக்கு என்ன அப்படி ஒரு அவசரம், ஓரணியில் தமிழ்நாடை நிறுத்தி வைத்து பார்க்கக்கூடிய நிலை என்ன என்று கேட்கலாம். ஓரணியில் தமிழ்நாடு என்றால் என்ன அர்த்தம் என்றால், இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்திடம் இருந்து நமக்கு வந்திருக்கிற அச்சுறுத்தல் என்னென்ன தெரியுமா? நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை நாம் காக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நம் மண்ணை காக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நம் மானத்தை காக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நம் பாரம்பரிய அடையாளங்களை காக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறோம். நம் உரிமையை காக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருக்கிறோம். இதையெல்லாம் காப்பாற்ற இந்த தமிழ்நாடு ஓரணியில் தளபதி mk Stalin தலைமையில் நிற்கிறது என்று சொல்வதற்கு அடையாளம்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த இயக்கத்தின் அவசியம். இதை தான் ஜூலை 1ஆம் தேதி நம்ம முதலமைச்சர் துவக்கி வைத்தார். சரி, ஓரணியில் தமிழ்நாடு மொழிக்கு என்ன பிரச்சனை வந்தது? இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தில் அரசாங்க பள்ளியில இருக்கக்கூடிய பல்வேறு கட்டடங்கள் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு நம்ம வரி பணத்தை வாங்கி ஒன்றிய அரசாங்கம் வச்சுக்கிட்டு இந்தியாவிலேயே அதிகமாக வரி செலுத்தக்கூடிய முதல் 5 மாநிலங்கள்ல தமிழ்நாடு இருக்குது. நம்மளுடைய வரி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அரசாங்க பள்ளிக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் மோடி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன் அரசு பள்ளியில இந்தி மொழியை கற்பிக்கணும், நம்ம வரி பணத்தை வாங்கி நமக்கே திருப்பி கொடுப்பதற்கு இந்தி மொழியை திணிக்கிறார்கள். நாம் ஒன்றும் இந்தி மொழிக்கு விரோதிகள் அல்ல. இந்தி மொழியை கட்டாயமாக்காதீர்கள். விருப்பம் அவரவர்கள் விருப்பம், அவங்கவுங்க படிக்கலாம். இன்னைக்கு ஒரு சூழ்நிலையை சொல்லுகிறேன். நமது முதலமைச்சருடைய இந்த அறைகூவலுக்கு அடுத்து தான் மகாராஷ்டிரா முதலமைச்சர் சொல்றார், எங்க மாநிலத்திலையும் இந்தி மொழி வந்து மராத்தியே போயிடுச்சு, இந்த மாநிலத்தில் மும்பையில் மராத்தியே இல்லைங்கிறாங்க. ஒரு மொழியினுடைய ஆதிக்கம் மேலும் மேலும் வந்தால் ஒரு மொழி அழிந்து போகும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழியை அழித்தால் ஒரு இனமே அழிந்து போய்விடும். தாய்மொழியாம் தமிழ் மொழியை, நம் இனத்திற்கான அடையாளமே மொழிதான். இந்த மொழியை அழித்து விட்டால் இந்த தமிழ் இனம் என்ற ஒரு இனம் இருந்தது என்பதை எதிர்காலத்தில் தெரியாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அழகாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி இங்கே குறிப்பிட்டார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றார். இது நம்முடைய அடையாளம், நம்முடைய தனித்துவம். இந்த தனித்துவத்தை விடக்கூடாது என்றுதான் இந்த மொழிக்காக உரிமைக்காக நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம். இதை இப்பொழுது மற்ற மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்லாம் உணர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வடநாட்டில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்திலே அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்லுகிறார், மராத்தி மொழி எங்க மும்பையை விட்டு தாண்டி 1000 கிலோமீட்டர் போயிடுச்சு, மராத்திய பேசக்கூடியவர்கள் யாரும் இல்லை.
இதே மோடி இருக்கிறாரே, மோடியோடைய தாய்மொழி இந்தி கிடையாது, மோடியோடைய தாய்மொழி குஜராத்தி. இந்த குஜராத்தி எங்க பேசுறாங்கன்னா குஜராத் மாநிலத்திலிருந்து குக்கிராமங்கள் தான் குஜராத்தி பேசுறாங்க. குஜராத்தியும் அழிந்து போய்விட்டது. நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் இன்னைக்கு ஏறத்தாழ 70% ஹிந்தி மொழி வழக்கத்திற்கு வந்துவிட்டது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் இந்தி மொழி பேச்சு மொழியாக நம்மை ஆதிக்கத்தில் செலுத்தினார். எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிற்கும் இந்த தமிழ் இனத்திற்கும் நம்முடைய மண்ணுக்கும் இந்த பிரச்சனை வரும். அதனால தான் நாம் மொழியை காற்று நிற்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு மொழியை காக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சரி, மண்ணை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும். என்ன பாரம்பரியம்? இப்பதான் சமீபத்தில் ஒரு நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே மதுரைக்கு பக்கத்தில் கீழடி என்கின்ற பகுதியில் ஊரு, நம்மள மாதிரி நாமக்கல் மாதிரி சேந்தமங்கலம் மாதிரி ஒரு ஊரு, கீழடி ஊரு. அந்த கீழடியில் அகழ்வாராய்ச்சியில் இந்தியாவிலே உலகத்திற்கு கிட்டத்தட்ட 5000 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இரும்பை பயன்படுத்திய ஒரு இனம் ஒரு வழக்கத்தில் இருந்தால் அது தமிழ்நாட்டில் தமிழினம்தான். உலகத்துக்கே இரும்பை கண்டுபிடித்து கொடுத்தது தமிழ்நாட்டில் தான், தமிழ் இனம்தான். இது வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கீழடியிலே நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் அதை அங்கீகரிக்க மறுக்கிறது. இதே ஏதாவது ஒரு வடமாநிலத்தில் அங்கதான் இரும்பை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. தமிழ்நாட்டில் கீழடியில் இந்த நடைபெற்ற இந்த ஆய்வை அவர்களால் அங்கீகரிக்க முடியவில்லை. அதனால தான் நம்முடைய மொழி, மானம், நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த மாபெரும் பிரச்சார இயக்கத்தை ஜூலை 1ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் துவக்கினார். தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய வரவேற்பு. இந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலமாக நம்முடைய கழக தோழர்கள் வீடு வீடாக சென்றார்கள். ஒன்றிய அரசாங்கத்தில் இப்பொழுது நமக்கு எதிராக அவர்கள் செய்து வருகின்ற வேலைகளை எடுத்து கூறினார்கள். தமிழ்நாடு முழுக்க வீடு வீடாக சென்ற இந்த மிகப்பெரிய பிரச்சார இயக்கத்தில் 30% பேர் தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொள்ளலாம் என்றுதான் நாம் இலக்கு நிர்ணயித்து வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாம் உறுப்பினராக சேர்க்க முயற்சித்தோம். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம்குள்ளார ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் 50% பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டார்கள். 50% பேர்.
நமது நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ கிழக்கு மாவட்டத்தில் ராசிபுரம், சேந்தமங்கலம் மற்றும் நாமக்கல் சட்டமன்ற தொகுதிகளில் 60% மேற்பட்டோர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினராக சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 61% இந்த ஜூலை மாசத்திலிருந்து செப்டம்பர் வரை இந்த நாமக்கல் மாவட்டம் கிழக்கு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டவர்களுடைய எண்ணிக்கை 4,51,970 பேர். எந்த அரசியல் கட்சியிலையும் செய்யாத சாதனை, எந்த அரசியல் கட்சியும் முறியடிக்க முடியாத சாதனை. தமிழ்நாடு எங்கும் நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு அவரது மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினராக இணைத்து கொண்டு மக்கள் அங்கு ஆரவாரமாக வருகிறார்கள். பெண்களுடைய ஆதரவை நம் முதலமைச்சர் பெற்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் இங்க பேசுகின்ற போது குறிப்பிட்டாரு, தம் மாநில நம்முடைய முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிகள் நாம் தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிருக்கிறோம் என்று சொன்னார். நாம் ஆட்சிக்கு வருகின்ற போது கொரோனா காலகட்டம், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், கொரோனா காலகட்டம் ஏழை எளிய மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஒரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுங்கன்னார். அப்ப எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு, நீங்க முதலமைச்சரா வந்தா கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 1000 தான் கொடுத்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து போட்டார். மீதி 4000 ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் நம்முடைய முதலமைச்சர் தளபதி வழங்கினார். வந்த உடனே ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 4000 ரூபாய். அடுத்து பெண்களுக்கான இலவச பஸ் பயணம், விடியல் பயணம், திமுக காரங்க ஓட்டுக்காக சொல்றாங்கன்னாங்க. இந்த மாசத்தோட ஒவ்வொரு ஊர்லயும் பெண்களுக்காக நாம் கொடுத்திருக்கக்கூடிய இலவச பஸ் பயணங்கிறது 4.25 வருஷம் ஆயிடுச்சு. தொடர்ந்து இலவச பஸ் பயணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் வரவேற்பு, பெண்கள் ஆரவாரமாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் சமீபத்தில் நாமக்கல் பேருந்து நிலையத்தில் போய் ஒரு நாள் நின்றுட்டு இருந்தேன். ஒரு 500, ஒரு 100-200 பெண்கள் எல்லாமே இங்கே சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க. என்னம்மா எல்லாம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறீங்கண்ணா? இல்லை, நான் பக்கத்தில் இருக்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறோம், அரசாங்க பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதில் போனால் தான் எங்களுக்கு இலவச பஸ் பயணம், எங்களுக்கு மாதம் 1000-லிருந்து 1500 மிச்சமாகுதுன்னு சொல்கிறாங்க. வேலைக்கு போகிற பெண்கள், ஆஸ்பத்திரிக்கு போகிற பெண்கள், அலுவலகத்துக்கு போகிற பெண்கள், கோயில் குளத்துக்கு நல்லது கெட்டத்துக்கு எதுக்கு போனாலும் இன்றைக்கு இலவச பஸ் பயணத்தை முதலமைச்சர் வெற்றிகரமாக 4.25 வருஷம் இலவச பஸ் பயணத்தை வழங்கி வருகிறார். இதெல்லாம் இல்லை. மகளிர் உரிமை தொகை மாசம் 1000, அது கூட முடியாதுன்னாங்க. இந்த மாசத்தோட 26 மாசம் மகளிர் உரிமை தொகை கொடுத்தாச்சு.
இப்ப உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற இந்த முகாம் ஊர் ஊரா முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த முகாமிலையும் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களும் மீண்டும் பதிவு செய்யலாம். ஏற்கனவே மாமியார் வாங்கிட்டு இருந்தா முதியோர் உதவித்தொகை மருமகளுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ அதையும் முதலமைச்சர் தளர்வு செய்து மகளிர் உரிமை தொகை பதிவு செய்யலாம்னு உத்தரவு போட்டிருக்கிறார். இப்போ எல்லா இடத்துலையும் உங்களுடன் ஸ்டாலின்கிற முகாம் மூலமாக மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்களும் பதிவு செய்யலாம். அதற்கடுத்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்து விட்டால் 12ஆம் வகுப்புக்கு மேல் புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் எந்த காலேஜில் படித்தாலும் சரி, தனியார் காலேஜ் படித்தாலும் சரி, அரசு கல்லூரியில் படித்தாலும் சரி, doctor course, nurse course, engineering course எது படித்தாலும் சரி, மாதம் 1000 ரூபா பொண்ணுங்களுக்கு. பசங்க எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க, பசங்களுக்கும் 1000. அதுக்கடுத்து 12ஆம் வகுப்பு வரை அரசாங்க பள்ளியில் படிச்சுட்டா அதுக்கப்புறம் doctor seat, engineer seat, agri seat, veterinary seat, பல் டாக்டர் எது கிடைச்சாலும் அரசாங்க பள்ளியில் படிச்சுட்டா 12ஆம் வகுப்பு வரை படிச்சுட்டா காலேஜில் ஒரு பைசா பணம் கட்ட வேண்டியதில்லை. அத்தனையும் நம்முடைய முதலமைச்சரே செலுத்தி விடுகிறேன், தமிழ்நாடு அரசாங்கமே செலுத்தும் என்கின்ற அரசாணையை நம்முடைய முதலமைச்சர் போட்டார். அதில் என்ன தெரியுமா நடந்தது? திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவி 7.5% இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தது. அடுத்த நாள் கல்லூரிக்கு செல்லுகிறார். கல்லூரியில் சொன்னோடனே 7.5% உனக்கு இடம் கிடைச்சிருச்சு, டாக்டர் சீட்டு கிடைச்சிருச்சு, நீ பணம் கட்ட வேண்டாம், பீஸ் கட்ட வேண்டாம், ஆனால் சாப்பாட்டு இது கட்டணும், ஹாஸ்டல் பீஸு கட்டணும், காலேஜ் புக் பீஸு கட்டணும். நாங்கள் எவ்வளோன்னு கேட்டால் 5 லட்சங்கிறாங்க. அவர்களே வசதி இல்லாதனால் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள், அவர்கள் எப்படி 5 லட்சம் கட்ட முடியும்? முதலமைச்சர் சிந்தித்தார். அடுத்த நாள் கோட்டைக்கு போனார். அரசு பள்ளியிலே 7.5% கிடைத்தால் அத்தனையும் இலவசம் என்று இந்தியாவிலே முதல் உத்தரவு போட்ட நம்ம முதலமைச்சர் தான். இங்கே எங்கேயுமே கிடையாது. இங்கே பேசுறப்ப கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டார்கள், காலை உணவு திட்டம் காமராஜருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு ஏழை எளிய மக்கள் அவர்கள் பசியோட பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடாதுன்னு காலை உணவு திட்டம். இப்போ பஞ்சாப் மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு எங்க மாநிலத்திலையும் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியாக நமது மாநிலம் இன்றைக்கு இருக்கிறது. இதெல்லாம் இல்லாம கிராமப்புறங்களில் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கலைஞர் கனவில்ல திட்டம் மூலமா 3.5 லட்சம் ரூபா. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலப்பா அதிகமாக கலைஞர் கனவில்ல திட்டம் கொடுத்தாங்கன்னா அது நாமக்கல் மாவட்டம். 7000 பேர்த்துக்கு இந்த நாமக்கல் மாவட்டத்தில் 7000 பேர்த்துக்கு கலைஞர் கனவில்ல திட்டத்தின் மூலமாக 3.5 லட்சம் ரூபா கொடுத்துருக்குறோம். எந்த மாவட்டத்திலும் இந்த சாதனை கிடையாது.
அரசு பள்ளியிலே படித்தவர்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பில் 7.5% முன்னுரிமை. இன்னைக்கெல்லாம் இங்கே பெண்கள் வந்திருக்கிறீங்க. நம்முடைய ஆசை என்ன தெரியுமா? நம் வீட்டு குழந்தைகள் படித்தால் எதிர்காலத்தில் அரசாங்க வேலைக்கு போக வேண்டும், டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், ஒரு தாசில்தாராக வேண்டும், டெப்டி கலெக்டராக வேண்டும், டிஎஸ்பி ஆக வேண்டும், போலீஸ் இன்ஸ்பெக்டராக வேண்டும். ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு போக மாட்டோமோ என்பதுதான் நம்முடைய கனவு, அதுதான் ஆசை. இப்போ கூட டிகிரி படிக்கிற பிள்ளைங்களை கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த டிஎன்பிசி பரீட்சைக்கு படிக்கிறேன், பணம் கொடுங்கம்பாங்க. அரசாங்க வேலைக்கு போக வேணுங்கிற ஒரு ஆசை, ஆர்வம். ஆனால் போன ஆட்சியில் அதுலேயும் மண்ணள்ளி போட்டாங்க. என்ன தெரியுமா பண்ணாங்க? தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகின்ற டிஎன்பிசி தேர்வில் வடநாட்டை சேர்ந்த இந்தி பேசக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு வேலைக்கு வரலாம் உத்தரவு போட்டாங்க. நம்முடைய உரிமைகள் போச்சு. நம்ம போலீஸ் வேலைக்கு வடநாட்டில் இந்தி பேசக்கூடியவங்க வந்துருவாங்க, முன்சீப்பு வேலைக்கு வடநாட்டில் இந்தி பேசக்கூடியவங்க வந்துருவாங்க, கண்டக்டர் வேலைக்கு வடநாட்டில் இந்தி பேசக்கூடியவர்கள் வந்துருவாங்க. நான் ஏதோ வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோன்னு பேசல. போன ஆட்சி கடைசியில் என்ன நடந்ததுன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பாலிடெக்னிக் வாத்தியாரில் வடநாட்டு பேசுகிறவங்க இந்தி பேசக்கூடியவர்கள் வந்து விட்டார்கள். மின்சார வாரியத்தில் வந்துட்டாங்க, குந்தா பவர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே நம்ம முதலமைச்சர் போட்டார், தமிழ்நாட்டின் அரசு வேலை தமிழர்களுக்குனே உத்தரவு போட்டவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk Stalin. அதனால தான் ஓரணியில் இன்றைக்கு தமிழ்நாடு அவர் பக்கம் நிற்குது. இந்த ஓரணியின் நோக்கம் என்ன? நம் இனத்தையும் மொழியும் மானத்தையும் காப்பாற்றக்கூடிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர். டிஎன்பிசி பாடத்தில் தமிழை ஒரு கட்டாய பாடமாக்கினார். இது போதும், ஒன்று போதும். புதுமை பெண் திட்டத்தில் 1000 கொடுக்குறோம், இலவச பஸ் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை 1000 கொடுக்குறோம், முதியோர் உதவித்தொகை 1000-லிருந்து 1200 கொடுக்குறோம். இதையெல்லாம் விட நம் உரிமையை காப்பாற்றி இருக்கிறார் முதலமைச்சர். அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நானும் அமைச்சர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம். கலெக்டர் கூப்பிட்டாங்க, சார் இன்னைக்கு ஒரு புதுமையான திட்டம், காக்கும் கரங்கள், அன்பு கரங்கள்னு. சரி, என்ன அன்பு கரங்கள் அப்படின்னு நானும் அமைச்சரும் போய் எம்எல்ஏ ராமலிங்கன்னு பொன்னுசாமியெல்லாம் போனோம். என்ன தெரியுமா, நம்ம முதலமைச்சருக்கு எப்படி தான் அந்த திட்டம் நினைவில் வந்தது, எப்படி தான் அதெல்லாம் செயல்முறைப்படுத்தினார்னே தெரியல. என்ன தெரியுமா, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள், அப்பாவும் அம்மாவும் இல்லாத குழந்தைகளுக்கு மாசம் 2000 ரூபா. சும்மா இல்லை, 120 பேர்த்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்தோம் நானும் அமைச்சரும். 120 பேர்த்துக்கு உடனே கண்டுபிடிச்சி 120 பேர் கொடுத்தோம், அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள். மறுபடியும் அதில் என்ன தெரியுமா, அப்பாவா அம்மாவா இருந்து யாராவது ஒரு பெற்றோர், அப்பாவா அல்லது அம்மாவா, ஏதாவது கேன்சர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாவோ ஊனமுற்றோராக இருந்தால் வேலைக்கு போக முடியாமல் ரொம்ப நிலைமை மோசமாக இருந்தால் அந்த குழந்தைக்கு மாதம் 2000.
இதெல்லாம் நம்ம முதலமைச்சருடைய சிந்தனையில எந்த முதலமைச்சருக்கும் வராது. அடுத்தது தாயுமானவர் திட்டம். 70 வயசு ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கே ரேஷன் பொருள், அரிசி, சர்க்கரை, இது எல்லாம் வீட்டுக்கே தாயுமானவர் திட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை விட ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டில் எதுவுமே செய்ய முடியாது. இந்த மாவட்டத்தில் மட்டுமில்லை, மாநிலம் முழுக்க இந்த நம்முடைய முதலமைச்சர் செய்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி, அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்ப்போம். தமிழ் அதிமுக அரசாங்கம் 5-10 வருஷம் பண்ணாங்களே, என்ன செஞ்சாங்க? இத்தனை திட்டங்களை நாங்களும் சட்டமன்ற உறுப்பினரும் மூச்சு விடாம சொன்னோம். அவங்க என்ன செஞ்சாங்க? இங்கே தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க, ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. எதை மறந்தாலும் மறக்கக்கூடாதது கொடநாடு கொலகேஸ். கொடநாடு கொடகேஸ் அந்த அம்மா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவுடைய கொடநாடு காவலாளி ஓம் பகதூர், ஜெயலலிதாவுடைய டிரைவர் கனகராஜ், ஜெயலலிதாவுடைய சிசிடிவி ஆபரேட்டர் தினேஷ் தற்கொலைன்னு சொல்றாங்க. ஜெயலலிதாவுடைய கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் மேனேஜர் சயன், சயனின் மனைவி வினுப்பிரியா, 5 வயசு குழந்தை நீலி. 5 வயசு குழந்தை என்ன பண்ணுச்சு உங்களை? இதெல்லாம் மறந்துட்டுமா? கொலைகார பாவிகள் துடி துடிக்க இந்த 5-6 பேர்த்த கொன்னார்களே. ஜெயலலிதா கொடநாட்டு எஸ்டேட்ல ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொத்துக்கள், நகை நட்டு, பணம், அதோடைய விவரம் வெளியில வரக்கூடாது, அவங்களே போட்டு மூடி மறைக்கணும். ஜெயலலிதா 40 வருஷமா ஜெயலலிதாவுக்கு காவலாளியா வாட்ச்மேனா இருந்த ஓம் பகதூர் செத்து போறார். அந்த இதெல்லாம் நான் சொல்றது என்ன தெரியுமா? ஜெயலலிதா அம்மா இறந்து 3 மாசத்துல நடக்குது. எங்கேயாவது இந்த குடும்பம் நடக்குமா? ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு சாவு நடக்குது, அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் 3 மாசத்துல சாவுவாங்களா? 3 மாசம். இந்த பாரு அண்ணன் சொல்றார், டிரைவர் ஜெயலலிதாவுடைய கனகராஜ்னு டிரைவர், 25 வருஷம் ஜெயலலிதாவுக்கு டிரைவர், சிசிடிவி ஆபரேட்டர் கொடநாடு கொலையில கொடநாடு எஸ்டேட்ல இருக்கிற தினேஷ், குற்றவாளி சயன். அதுவும் பாருங்க, நம்ம ஆளுங்க கரெக்டா சொல்றாங்க. எங்கன்னா சேலம் ஆத்தூர்ல சயனின் மனைவி வினுப்பிரியா, 5 வயசு குழந்தை நீலி. இதை மறந்துருமா? இதையெல்லாம் மறைத்து விட்டு மக்கள் மன்றத்தில் மீண்டும் இரட்டலைக்கு ஓட்டு போடுகள்னு எந்த தைரியத்தில் வந்து கேட்கறாங்க? அதுக்கு அடுத்தது நம்மெல்லாம் மறக்காதது இன்னொன்னு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. எம்ஜிஆர் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, விவசாயிகள் போராட்டம் நடந்தப்ப எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்தி அந்த விவசாயிகள் போராட்டத்தை கலைத்தார்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வரலாற்றிலே துப்பாக்கி சூடே கிடையாது. நீங்கள் இத்தனை பேர் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க, பெண்கள்லாம் வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டுன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியிலிருந்து வரக்கூடிய புகை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மூச்சு விட முடியல.
அவர்கள்லாம் இதே போன்று கூட்டம் நடப்பது போன்று ஒரு போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. அந்த ஸ்டெர்லைட்டின் ஆலை அதிபர் மும்பையிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுகிறார், எங்க கம்பெனியை திறக்கிறதா இல்லை நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, ஒரே கேள்விதான். அடுத்தது தூத்துக்குடி எஸ்பிக்கு உத்தரவு போகிறது. போராட்டம் நடத்தி கொண்டு வந்தவர்கள் மீது வேன் மீது போலீஸ்காரர் ஏறி துப்பாக்கி காக்கா குருவியை சுடுவது போன்று சொல்றாங்க. இன்னைக்கு காக்கா குருவியை கூட சுட முடியாது, சட்டத்தில் இடம் இல்லை. காக்கா குருவி கூட சுட முடியாது, சட்டத்தில் இடம் இல்லை. ஆனா 13 பேரை சுட்டு கொன்னாங்க. 11 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள். 13 இன்னொன்னு என்ன தெரியுமா, 13வது இதுதான் கொடுமை. ஷாலினி அப்படிங்கிற பொண்ணு தன்னுடைய அம்மா அந்த கூட்டத்திற்கு போயிருக்கிறார்கள். காலையில் சாப்பிடவில்லை, அம்மாவிற்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்து விட்டு கலெக்டர் ஆபீஸிலிருந்து வெளியே வருகிறார். அவர் நெத்தியில் பொட்டு வைக்க வேண்டிய வயசில், குங்கும பொட்டு வைக்க வேண்டிய வயசில் போலீஸ்காரரின் துப்பாக்கி தோட்டா பாய்கிறது. ஷாலினியை காக்கா குருவி சுடுவது போல் அதே இடத்தில் சுட்டு கொண்டார்கள். அதிமுக ஆட்சியில். இது இந்த ஜெயலலிதா அம்மா இருந்தா கூட நடக்காதும்மா, நடக்காது. ஜெயலலிதா எங்களுக்கு அரசியல் எதிரி தான். அந்த அம்மா இருந்தா கூட இந்த இவ்வளோ படுபாதகம் செய்யாது, செய்யவே செய்யாது. 13 பேரை சுட்டு கொல்றாங்க. என்ன கொடுமை! ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுடைய உயிர் உங்களுக்கு என்ன அவ்வளவு கேவலமா? 13 பேரை காக்கா குருவி போல சுட்டு கொன்னீங்களே. அடுத்தது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. ஒரு டாக்டர், 35 வயசு டாக்டர், பேரை சொல்லக்கூடாது, பொள்ளாச்சியில் அதிமுகவில் துணை சபாநாயகராக இருந்த ஜெயராமனுடைய பையன் அவனுடைய கூட்டாளி 15 பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த 35 வயசு டாக்டர் சொல்லுது, கையெடுத்து கும்பிட்டு, அண்ணா என்னை விட்டுடுங்க, அண்ணா என்னை விட்டுடுங்கன்னு சொல்றது. கதற கதற 100க்கும் மேற்பட்ட பெண்களை மானபங்கம் படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்தீர்களே, இன்று நாங்கள் கேஸ் போட்டு அத்தனை பேர்த்துக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறார் நம்ம முதலமைச்சர். கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்குது. இத்தனையும் மறைத்து விட்டு மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வரோம், தமிழ் இனத்தை காப்பாத்துறோம், மக்களை காப்பாத்துறோம்னு சொல்றதுக்கு இந்த எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்குது? தமிழ்நாட்டு மக்களை காக்கா குருவி மாதிரி சொல்றீங்க, பெண்களை மானபங்கம் படுத்துறீங்க, ஆனால் உங்க மக்களை காப்பாத்துறோமா? இதை சிந்தித்து பார்ப்பதுக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் நேற்றும் இன்னைக்கும் தமிழ்நாடு முழுக்க இத்தனை கூட்டங்களை நாங்கள் நடத்தி வருகிறோம். அதுக்கடுத்து இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் ஆட்சிக்கு வந்து? மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் இங்க இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பொன்னுசாமி இருக்கிறார், அண்ணன் ராமலிங்கம் இருக்கிறார். நான் நாமக்கல்லில் இருந்து ஆரம்பிக்கிறேன் என்னென்ன செய்திருக்கிறோம் என்று. எந்த ஆட்சியிலும் செய்யாத பணிகளை இந்த 4 ஆண்டு காலத்தில் நாங்கள் செய்திருக்கிறோம். நாமக்கல்லின் நீண்ட நாள் கோரிக்கை, சுற்றுவட்ட சாலை இல்லை, போக்குவரத்து நெரிசல். ஏறத்தாழ 700 கோடி ரூபாயில் 5 கட்டமாக சுற்றுவட்ட சாலை பணி அமைந்து கொண்டிருக்கிறது. வேலை நடந்துகிட்டு இருக்குது, கண் கூட பார்க்கறாங்க. நாமக்கல் புதிய பேருந்து நிலையம். இந்த நாமக்கல் மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த நாமக்கல் மாவட்டம் பிரித்து 35 வருஷம் ஆகுது. நமக்குன்னு இந்த மாவட்டத்திற்குன்னு தனியாக ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி கிடையாது. இந்த நாமக்கல் மாவட்டத்துக்கென தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 35 ஆண்டு காலத்திற்கு பிறகு நம்ம மோகனூர் ரோட்டில் 100 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன பால் பண்ணை. இங்க இருக்கிற விவசாயிகள் பாலை கறந்து சேலத்துக்கு தான் கொடுக்கணும். ஒரு லிட்டருக்கு 3 ரூபா அதிகமாக பணம் கொடுக்கணும். அதை குறைப்பதற்கு இங்க மோகனூர் ரோட்டில் 100 கோடி ரூபாய் டென்மார்க் நாட்டினுடைய தொழில்நுட்பத்தோடு ஜெர்மனியிலிருந்து மிஷின்லாம் வருது. இன்னும் 2 மாசத்துல பால் பண்ணை நாங்கள் திறக்க போறோம். மோகனூர் பேரூராட்சிக்கு மட்டும், காவேரி கரை ஓரமாக இருக்கக்கூடிய மோகனூர் பேரூராட்சிக்கு மட்டும் 25 கோடியில தனி குடிநீர் திட்டம். இது நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்கு. இன்னும் நிறைய சொல்லலாம். ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 856 கோடியில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியும் புதுச்சத்திரத்தையும் சேர்த்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கூட்டு குடிநீர் திட்டம். கூட்டு குடிநீர் திட்டம்னா சும்மா கிடையாது. நம்ம ஆட்சியிலே அடிக்கலை நாட்டணும். நாமளே இப்ப வெள்ளோட்டம் விட்டாச்சு. தீபாவளியிலிருந்து நல்ல தண்ணி வரும். இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு போதமலைக்கு சாலை அமைக்கப்படாத போதமலைக்கு சாலை அமைத்திருக்கிறோம். ராசிபுரத்தில் டைட்டில் பார்க், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ராசிபுரத்தில் கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் மதிப்பிலான விவசாயிகளுக்கு பட்டா கொடுத்துருக்கிறோம், அன்சர்வே லேண்டு. நைனாமலைக்கு ரோடு பத்தியா சொல்லிக்கிட்டே போகலாம். நேற்று தான் கால் போட்டான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து நைனாமலைக்கு ரோடு தார் சாலை போட்டாச்சு. இந்த வர புரட்டாசியிலேருந்தே மேலே ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சனிக்கிழமை ஏறிடலாம், ரோட்லேயே போயிடலாம். ஆமாம், நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட தலைமை மருத்துவமனை ராசிபுரத்தில். இந்த மருத்துவமனை இன்னைக்கு ஈரோட்டிலிருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம நாமக்கல் மருத்துவமனைக்கு வராங்க. ஈரோடு திருச்செங்கோடு பகுதியிலிருந்து இந்த மருத்துவமனையினுடைய தரம் உயர்த்தப்பட்டு மாவட்ட மருத்துவமனை தரமாக இருக்கிறது. 60 படுக்கைகள் கொண்ட சித்த மருத்துவமனையை விரைவில் திறக்க இருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் மட்டும் இதுவரை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 45,000 பேர்த்துக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்கிறோம்.
இத்தனை திட்டங்களையும் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போ போன வாரம், இப்போ 2 நாளைக்கு முன்னாடி முந்தானாத்து எடப்பாடி பழனிசாமி வராரு. ராசிபுரத்தில் வந்து இந்த முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பாங்கன்னு பார்த்துருக்குறோம். பச்சை பொய்யினாலும் பச்சை பொய் கடைஞ்செடுத்த பொய் பேசுகிறாரு. நாங்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப ராசிபுரத்தில் கூட்டு குடிநீர் திட்டம் 40% விழுக்காடு பணி முடிஞ்சிருச்சுன்னு. இந்த இடத்துல இருந்து நான் எடப்பாடி பழனிசாமிக்கும் தங்கமணிக்கும் சரோஜாக்கும் சவால் விடுறேன். எங்க ஆட்சியில தளபதி mk stalin வந்த பிறகுதான் துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்களும் சேர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அரசாணையே போடுறோம். முதல்ல அரசாணையே ஆட்சிக்கு வந்த பிறகு. அந்த ஆசைக்கு அரசாணைக்கு பிறகு நம்ம ஆட்சியில தான் 2021 தான் டெண்டரே கொண்டாரோம். நம்ம ஆட்சியில தான் அடிக்கல் நாட்டுறோம். நம்ம ஆட்சியில தான் வேலை நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் கொண்டாந்தோம்னு பச்சை பொய் பேசுறிய. இதை நிரூபித்தால் அதிமுக ஆட்சியில் தான் நாங்கள் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று நீ நிரூபித்தால் நான் இன்றே என்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்கிறேன். நீ சரியான அரசியல்வாதியாக இருந்தால் நீ எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா? எதிர்க்கட்சி பதவி நீ ராஜினாமா செய்து அரசியல் விட்டு நீ நிரூபிச்சு காட்டு. எங்க ஆட்சியில் நாங்க அரசாணை போடுறோம்ப்பா, நாங்க அடிக்கல் நாட்டுறோம், நாங்க பெத்த பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிறியா? இது என்னையா கொடுமை? அதுக்கு அடுத்தது இந்த போதமலைக்கு சரோஜா எம்பி முயற்சி எடுத்து ஆர்டர் வாங்கினாங்களாம். அதுவும் 2021 நான் எம்பி ஆன பிறகுதான் நானும் அமைச்சரும் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்குறோம். இது எல்லா ரெக்கார்டும் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தானே, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தீங்களா? வாங்க போய் பார்க்கலாம், மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கலாம். ஏன் ஓட்டு கேட்பதற்கு ஏமாத்தி பொழைக்கிறதுக்கு எதுக்கு பொய் பேசுறீங்க? உங்களை யார் அப்படி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து பொய் பேசி மக்களிடத்துல நீங்க வேணும்னா நீங்க செய்த சாதனைகளை எடுத்து சொல்லுங்க. உங்களை பொய்யான தகவலை பொய் பேசி உங்களை வாரம் வாக்கு கேட்க சொல்லலையே. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த மகத்தான இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு சாட்சி இன்றைய தினம் இங்கே கூடியிருக்கிற இந்த கூட்டம். இந்த கூட்டத்தின் வாயிலாக ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த இயக்கத்தில் தங்களை இணைத்து கொண்ட உறுப்பினர்களுக்கும், இதற்காக அல்லும் பகலும் பாடுபட்ட ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக செயலாளர்களுக்கும், பல்வேறு கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், கிளைக்கழக செயலாளர்கள், BLA2 பிரதிநிதிகளுக்கும், அதே போன்று பூத் லெவல் டிஜிட்டல் ஏஜென்ட் தகவல் தொழில்நுட்பை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், அனைத்து சார்பணி நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இந்த நிகழ்ச்சி இங்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், நாமக்கல் மாநகரத்திற்கும், தெற்கு நகர கழகத்திற்கும், கிழக்கு மேற்கு நகர கழகத்திற்கும், இந்த கூட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் செயலாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது மண்ணின் மைந்தர், தமிழ்நாடு அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு மருத்துவர் மதிவேந்தன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.